விரும்புகிற ஆசீர்வாதம். அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருக்கிறார். பல வருடங்களாக அவருடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிறது. கூடவே பெனின்னாள் இருக்கிறாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. பிள்ளைகள் இருக்கிறவள் பிள்ளை இல்லாதவளை ஓயாமல் குத்திக் கொண்டே இருக்கிறாள், நிந்தித்துக் கொண்டே இருக்கிறாள், அவமானப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள். எப்பொழுதெல்லாம் ஆலயத்துக்கு வருகிறாளோ அப்பொழுதெல்லாம் அவளுக்கு வேதனைத்தான். ஆலயத்துக்கு போனாலாவது கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும், ஆமென், கூட்டத்துக்கு போனாலாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், ஆலயத்துல போயாவது கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கலாம்னு சொல்லி வருஷந்தோறும் பண்டிகை கொண்டாடும்படிக்கு ஆலயத்துக்கு போகும் போதெல்லாம் இந்த பெனின்னாளுடைய வேலை அன்னாளை வருத்தப்படுத்துவது, பெனின்னாளுடைய வேலை அன்னாளை அள வைப்பது, பெனின்னாளுடைய வேலை அன்னாளை சஞ்சலப்படுத்துவது, பெனின்னாளுடைய வேலை அன்னாளை சாப்பிடாமல் பட்டினி கிடக்க வைப்பது. ஆமென். அப்ப நீங்க இன்னைக்கு அழுறீங்க, சஞ்சலப்படுறீங்க, சாப்பிடாம இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தருக்காக காரணத்துக்காக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆளுடைய பேர் பெனின்னாள். லேலூயா. அந்த ஆளுடைய பேர் என்னது? பெனின்னாள். உங்களை அள வைக்கிறவர்களுடைய பேர் என்ன? பெனின்னாள். உங்களை சஞ்சலப்படுத்துகிறவருடைய பேர் என்ன? பெனின்னாள். நீங்க பட்டினி கிடக்குறீங்க அப்படின்னா அந்த அந்த பட்டினி கிடக்கிறதுக்கு காரணமா இருந்தவங்களுடைய பேர் என்ன? பெனின்னாள். அது உங்கள் கணவனாயிருந்தாலும் அவருடைய பேர் என்ன? பெனின்னாள். வருஷந்தோறும் இதுதான் இதுதான் நடக்குது. அவ வேதனைப்படுத்துவா, அவ வெசனப்படுத்துவா, இவ மூக்க அழுதுகிட்டு இருப்பா. ஒரு நாள் தேவ சமூகத்திலே வேதத்துல நீ வாசிக்கும் போது ஒரு நாள் கூட அன்னாள் எல்கானாவிடத்திலே கேட்டது கிடையாது. யாக்கோபுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கும்போது ராகேல் போய் யாக்கோபிடத்துல கேட்கிறார், ராக யாக்கோபு எனக்கு பிள்ளை கொடு அப்படின்னு கேட்கிறார். யாக்கோபு சொல்றான், என்ன சொல்றான்? நானா, நான் தேவனா, நானா உன் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறேன். கர்த்தர் உன் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கும் போது என்னிடத்தில் வந்து பிள்ளை கேட்கிறாய் என்று சொல்றான். இப்படி ஒரு நாள் கூட அன்னாள் எல்கானிடத்துல கேட்டது கிடையாது. விருப்பத்தை ஒரு நாள் மனுஷன்ட்ட சொல்லாதீங்க. விருப்பத்தை ஒரு நாள் மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க. எந்த மனுஷனும் உங்க விருப்பத்துக்கு விரும்பவே மாட்டான். ஆமென். அது யாரா இருந்தாலும் ஒருவன் உயருகிறது எந்த மனுஷனுக்கும் பிடிக்காது. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். சொந்த இரத்த பந்தமா இருக்கலாம், சொந்த சகோதரனா இருக்கலாம், சொந்த சகோதரியா இருக்கலாம், சொந்த குடும்பத்தினர்களா இருக்கலாம். ஆனால் ஒரு குடும்பம் உயர்வது இன்னொரு மனுஷனுக்கு பிடிக்கவே, அது ஆவிக்குரிய உன்னத நிலைமையில எவன் இருந்தாலும் பரவாயில்ல, I am openly talking, அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அன்னாளுக்கு அது நல்லா தெரியும். மனுஷங்கிட்ட தான் விருப்பத்தை சொல்லவே இல்லை. எல்கானாட்ட சொல்லலை, எல்கானாட்ட சொல்லவே இல்லை, ஒரு நாள் கூட சொல்லலை. அமைதியாக உட்கார்ந்துருந்தா. ஏலிட்டையும் சொல்லலை, எல்கானாட்டையும் சொல்லலை, ஏலிட்டையும் சொல்ல. வாசப்படியிலே உட்கார்ந்து இருக்கிறான் ஏலி. அவனை தாண்டி தான் போறா. தான் விருப்பத்தை ஏலிகிட்டையும் சொல்லலை.
தான் விருப்பத்தை தேவனிடத்துல சொன்னா. ஆமென். விருப்பத்தை யாரிடத்துல சொன்னா? தேவனிடத்துல சொன்னா. பிள்ளை இல்லாதவா பிள்ளை வேணும்னு சொல்லி இருக்கலாம். ஆனா தன் விருப்பத்தை சொல்லுகிறாள், எனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும். விரும்புகிற ஆசீர்வாதம். தேவ சமூகத்திலே நம்முடைய விருப்பத்தை தெரியப்படுத்த வேண்டும். மனுஷங்கிட்ட தெரியப்படுத்த கூடாது. இப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன் பாஸ்டர், இப்படி எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறேன் பாஸ்டர், இல்ல நான் வீட்டுக்கார்ட்ட போய், இல்ல மனைவிட்ட போய், பிள்ளைகள்கிட்ட போய், தாய் தகப்பன்ட்ட போய் எனக்கு இப்படி ஒரு விருப்பம் இருக்குது, எனக்கு இப்படி ஆசை இருக்குதுன்னு சொல்லி மனுஷங்கிட்ட சொல்லக்கூடாது, நண்பர்களிடத்துல சொல்லக்கூடாது. இப்படி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன், இப்படி ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன், இப்படி ஒரு ஐடியா இருக்குது. நீ ஐடியாவை மத்தவன்ட்ட சொன்னீன்னா அடுத்த வாரமே அவன் அந்த ஐடியாவை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவான். ஊழியத்துல இப்படி ஒரு திட்டம் இருக்குது பாஸ்டர்னு சொன்ன, ஆமென், ஊழியத்தினுடைய தரிசனங்களை இன்னொருத்தன்ட்ட பகிர்ந்து கொண்டால் அடுத்த வாரமே அவர் அந்த திட்டத்தை அப்படியே ஊழியத்துல கொண்டு வந்துருவார். கர்த்தரே அவங்களுக்கு வெளிப்படுத்தின மாதிரி. வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, நாசியில சுவாசம் உள்ள எந்த மனுஷனை என்ன செய்யாத, நம்பாத, நம்பாத. அது யாராயிருந்தால், அது யாராயிருந்தாலும், அது ஊழியக்காரனாகவே இருந்தாலும், நாசியில சுவாசம் உள்ள எந்த மனுஷனும் என்ன செய்யாத, நம்பாத. கர்த்தரை மாத்திரம் நம்பு. உன் விருப்பத்தை மனுஷங்கிட்ட சொல்லாத. உன் விருப்பத்தை எந்த மனுஷங்கிட்டையும் போய் புலம்பி தீக்காத. உன் விருப்பத்தை தேவ சமூகத்துல மாத்திரம் சொல்லு. உன் விருப்பத்தின்படி உனக்கு ஆகும். அன்னாள் தன்னுடைய விருப்பத்தை தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிறாள். ஆண்டவரே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். ஒன்று பதினொன்னுல தான் விருப்பத்தை சொல்றா. ஒன்னு இருபத்தேழுல விருப்பம் நிறைவேறிடுச்சு. ஆமென். ஒன்னு பதினொன்னுல விருப்பத்தை தேவனிடத்துல சொல்றா. ஒன்னு இருபத்தி ஏழுல அவ சொல்றா, இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன், நான் இஸ்ரவேலின் தேவனிடத்துல கேட்ட விண்ணப்பத்தின்படியே எனக்கு அவர் என்ன செய்தார், அருளி செய்தார். விருப்பம் தேவனிடத்துல போனாதான். ஆமென். ஃபர்ஸ்ட் நீங்க விருப்பப்படணும். ரெண்டாவது விருப்பத்தை விண்ணப்பமாக்கணும். அந்த விண்ணப்பம் பதிலை கொண்டு வரும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த விருப்பம் விண்ணுக்கு போகாது. எது எது விண்ணுக்கு போகும்னா விண்ணப்பம் தான் விண்ணுக்கு போகும். ஆமென். அப்ப விருப்பம் விண்ணப்பமா மாறும்போது இந்த விண்ணப்பம் விண்ணுக்கு போகும். விண்ணிலிருந்து ஆசீர்வாதங்கள் இந்த மண்ணுக்கு தேடி வரும். ஆமென். எவ்வளோ ரைமிங்காக பேசுகிறேன். அப்படியே உட்காந்து ஊன்னு உட்காந்துருவேன். முப்பத்தி ரெண்டு பக்கம் அரிசி வேகிற மாதிரி உம்முன்னு உட்காந்துருக்கீங்களே. ஆமென். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். விரும்புகிற ஆளுகை. முதலாவது என்னது? விரும்புகிற ஆளுகை. இரண்டாவது விரும்புகிற ஆசீர்வாதம். விரும்புகிற ஆசீர்வாதம். நாம விரும்பணும் ஆசீர்வாதத்தை. ஆசீர்வாதத்தை என்ன செய்யணும்?
விரும்பணும், விரும்பினா தான் கொடுப்பார். ஆமென். ஆண்டவர் வந்து ரொம்ப டீசெண்டான தெய்வம் பாருங்க. எங்கேயுமே கூரையை பொத்துக்கிட்டு எல்லாம் கொடுக்க மாட்டார். நீங்க விரும்பணும். ஆமென், ஆமென். வேதம் சொல்லுகிறது, நான் வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ள போவேன். அவ்வளவுதான். ஆமென். அவர் இல்லை, நீங்க வந்து ஆண்டவரே கதவை பேத்துக்கிட்டு உள்ள வந்துருங்கன்னா வரவே மாட்டார். அவர் வாசப்படியிலே நிற்பார். ஆமென், அல்லேலூயா. நீங்கன்னா கூட கதவு திறந்துருச்சுன்னா அப்படியே நேராக அப்படியே டைனிங் டேபிளுக்கு போயிடலாம், நேராக கிச்சனுக்கு போயிடலாம், நேராக பாஸ்டர்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடலாம். பாஸ்டர்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடலாம், ரூமுக்கு போயிடலாம். அப்படியே இப்படி எட்டி பார்க்கறது கதவுல யாரும் இல்லையா, நேராக குடு குடு குடுன்னு பாஸ்டர்னு போயிடுறது. ஆமென். நேராக மேலே வந்துடுறது பாஸ்டர் அப்படின்னு சொல்லி. அதனால தான் மேலே ஒரு கொண்டி போட்டிருக்கிறேன். அல்லேலூயா. யார் வந்தாலும் கதவை தட்டுங்க. ஆமென். என்ன நிலைமையில நாம இருப்போம்னு யாருக்கு தெரியும்? அல்லேலூயா. ஆண்டவர் வாசற்படியில் நின்று தட்டுகிறார். அப்ப நான் விரும்பி கதவை திறந்தால் அவர் விருப்பத்தோடு உள்ள வருவார். அப்ப இன்னைக்கு நிறைய பேர் விரும்பல, விரும்பல. நான் என்ன சொல்றேன், விரும்பின விரும்பின ஆசீர்வாதம் வரும். ஒரு காரியத்தை விரும்பணும். ஒரு கீபோர்டு வேணுமா, விரும்பணும். ஃபர்ஸ்ட் அந்த விருப்பத்தை விண்ணப்பமாக்கணும். சில பேர் விருப்பத்தோட விட்டுறோம், விண்ணப்பத்துக்கு வர்றதில்லை. ஆமென். சில நேரம் விரும்புறோம், கீபோர்டு வேணும்னு விரும்புறோம், ஆனா அதை விண்ணப்பமாக்குறது இல்ல. ஒரு கார் வேணும்னு விரும்புறோம், அதை விண்ணப்பமாக்க வேண்டும். அந்த விண்ணப்பம் தான் விண்ணுக்கு போகிறது. விண்ணிலிருந்து பதில் நம்மை தேடி வருகிறது. ஹல்லேலூயா. இங்கே அன்னாள் தன்னுடைய விருப்பத்தை மனுஷங்கிட்ட சொல்லல, அன்னாள் தன்னுடைய விருப்பத்தை ஊழியக்காரங்கிட்ட சொல்லல, அன்னாள் தன்னுடைய விருப்பத்தை தேவனுடைய ஆலயத்துல, தேவ பிரசன்னத்துல, தேவ சமூகத்துல தெரிவித்தாள். ஒன்று பதினொன்னுல தெரிவித்து ஒன்று இருபத்தி ஏழுல வரும்போது அவருடைய விண்ணப்பத்திற்கான பதில் வந்திருந்தது. அவள் விரும்புகிறது அவளுக்கு நடந்தது. ஹல்லேலூயா.